ஸோ இன்றளவும் மயில்களோட எண்ணிக்கை அதிகமாகிறதுக்கான காரணம் அதோட பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உடும்பினங்கள். உடும்பு என்ன பண்ணும், அதோட போய் முட்டையை போய் சாப்பிட்ரும்.
ஓ, மான் முட்டை, இந்த மயில் முட்டை
பாம்பு இதுக்கு மயிலோட முட்டையை போய் சாப்பிட்ரும். மயில் கொஞ்சம் பொறிச்சு கொஞ்சம் குட்டியாக இருக்கும்போது குள்ளநரிகள், குள்ளநரி பார்க்கறதே ரொம்ப ரொம்ப அரிதாயிடுச்சு இன்னைக்கு.
இல்லை, இப்போ இல்லை,
இன்னைக்கு இல்லவே இல்லை, சுத்தன்ற மாதிரி ஆயிடுச்சு. எங்கேயோ ஒரு சில இடங்கள்ல தான் இருக்கும். அந்த குள்ளநரிகள் என்ன பண்ணும், இந்த முட்டையும் சாப்பிடும், குட்டி குட்டி குஞ்சுங்களையும் சாப்பிடும். அடுத்து நரிகள், நரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மயில்களோட வேட்டையாடி சாப்பிடும். இதுக்கு அடுத்து சிறுத்தை, சிறுத்தைகளையும் வந்து மயில்களை வேட்டையாடி சாப்பிடும். இந்த சைக்கிளில் இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளையும் நம்ம வந்து வேட்டையாடி வேட்டையாடி அதுகளோட ஸ்கின்னுக்காகவும் நகங்களுக்காகவும் பல்லுக்காகவும் வேட்டையாடிட்டோம். ஸோ அப்போ அதுங்களோட வேட்டையாடி சாப்பிடக்கூடிய விலங்கினங்கள் அழிஞ்சிட்டப்ப இதுங்களோட பாப்புலேஷன் அதிகமாயிடுச்சு. இதே தான் மான்களுக்கும். மான்கள் வேட்டையாடுறது எது பொதுவாக வந்து சிறுத்தைகள், சிறுத்தையோ புலிகளும் தான். சிறுத்தைகள் வந்து மொத்தமாக ஒரு இடங்கள்லேருந்து வேட்டையாடப்பட்டு அழிஞ்சிடுச்சு. ஸோ அழியிறப்ப அந்த இடத்துல வந்து மான்களோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு.
மான் அதிகமாக
அதே மாதிரி தான் காட்டுப்பன்னியை பெரும்பாலும் வேட்டையாடுறது சிறுத்தை தான். அந்த இடத்துலையும் காட்டுப்பன்னியில் இருக்கக்கூடிய இடங்கள்லையுமே சிறுத்தைகள் இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு. சிறுத்தைகள் இல்லாத போகிறதுக்கு காரணம், முக்கியமான காரணம், ஒரு காலத்தில் வேட்டையாடினது 70க்கு முன்னையான பெரும் பகுதியாக வந்து வேட்டையாடி இருக்காங்க. அதிகமாக வந்து வேட்டையாடுதல் இருந்திருக்கு. அதே மாதிரியே வந்து காடுகள் சுருக்கிறதுக்கும் இந்த பூனைகளுக்கு அழியிறதுக்கு இதுக்கு இந்த இடத்துல இருந்து மைக்ரேஷன் வேற இடத்துக்கு போகிறதுக்கு ரீசனும் காடுகள் அழிக்கிறதும் இருந்தது.
அப்போ அந்த சென்னாய் அடிச்சிங்கன்னா ரிவார்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமாம், சென்னாய்களும் அந்த டைம்ல நிறைய வேட்டையாடினாங்க.
சென்னாய்ங்க நிறைய ஆயிட்டதுனால சென்னாய் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரிவார்டு
கொடுத்துருக்காங்க,
அப்போ கொடுத்துருக்காங்க.
அப்போ கொடுத்து.
ஸோ இதெல்லாம் ரீசனாக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த அனிமல்ஸ்லாம் அந்த இடத்துல இல்லைன்றப்ப இதுங்களோட பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ இப்போ அந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ண முடியலன்றப்ப இந்த மாதிரி சஜஷன்ஸ்க்கு போகிறதுக்கு ஒரு இதுவாகவும் இருக்குது. ஆனால் வந்து இது கவர்மெண்ட் இப்போ இந்த கேரளாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. காற்று பன்னிகளை வேட்டையாடுறதுக்கான ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து கவர்மெண்ட்டே அதை வந்து வேட்டையாடி மறுபடியும் வந்து அதை இதுக்குள்ளேயே அதை சேஃபாக வந்து இது பண்ணணும், புதைச்சிடுறாங்க.
புதைச்சிடறாங்க.
ஸோ மீட்டுக்காகவோ வேறு பர்பஸ்க்காகவோ எதுவும் இல்லை. ரீசன் ஒன்லி ரீசன் அதை இப்போ பட்டா லேண்டுக்குள்ளே இருக்க வரக்கூடிய அந்த இதுக்குள்ளே தான் அந்த வேட்டையாடுறாங்க பெரும்பாலும். கண்ட்ரோல், அதாவது வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க இதை.
ஃபாரஸ்ட் லிமிட்டுக்குள்ள
ஸோ இது வந்து ஹண்டிங்காகவோ இல்லை இதுக்காகவோ போச்சிங்காகவோ இதுவே கிடையாது. இது பாப்புலேஷன் கண்ட்ரோல் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க சார். கன்சர்வேஷன் ஆஸ்பெக்டில் இது population control activity. Over population பாப்புலேஷனை இது காம்ப்ரமைஸ் பண்ணி மீடில் பண்ணுறாங்க, இதை கண்ட்ரோலில் கொண்டு வர்றாங்க.
கட்டுக்குள்ள கொண்டு வர்றாங்க.
ஒரு ஆப்ரேஷன் தான் இது
இப்போ யானை இனங்கள் உலக அளவில் எத்தனை விதமான யானை இனங்கள்?
சார். இப்போ ஆசிய யானைகள், ஆப்பிரிக்க யானைகள் சொல்லி ரெண்டு விதம் மேஜராக இருக்குது.
ரெண்டு தான். இன்னொன்று இருக்குது டுவாஃப் குள்ள யானைங்க.
அதுதான் சார், ஆசிய யானைகள்லயே 4 வெரைட்டி இருக்கு சார்.
இல்லை, மாடு சைஸு யானை.
ஓ, அதாவது உலகளாவில் 2 ஆசிய யானைகள், ஆப்பிரிக்க யானைகள் 2.
2 மேஜர்ல ஆசிய யானைகள்ல சப்ஸ்பீஷிஸ் இருக்குங்க சார்.
ஆசிய யானைகள்ல
ஆமாம் ஆமாம்.
இந்தோ சீனன் எலிஃபென்ட் இருக்கு, தாய்லாந்து எலிஃபென்ட்ஸு.
அந்த
இதுங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சைஸ் வைஸையும் குணாதிசயங்கள் வைஸையும் சின்ன சின்ன வேறுபாடுகள்
மாடு
வேறுபாடு இருக்குது.
இருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம ஆசிய யானைகளில் நம்ம இந்திய ஆசிய யானைகள்னு ஒன்றது வேற ஒரு வெரைட்டி. இது நம்ம இந்தியா, இந்தோனேஷியா இந்த பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இதெல்லாம் ஈக்குவலாக இருக்கும். இந்தோ சீனா பார்டர்ஸில் இருக்கக்கூடிய யானைகளில் கொஞ்சம் வந்து வேறுபாடுகள் இருக்கும். அதே மாதிரி தாய்லாந்து, சுமத்ரான் யானைகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து அதோட டிஃப்ரெண்டேஷன்ஸ் இருக்குது.
உடல் அமைப்பு வேற மாதிரி இருக்கும்,
உடல் அமைப்புலையும் அதோடைய இதுவுலையுமே குணாதிசயங்களையும் ஒரு சில மாறுபாடுகள் இருக்குங்க சார்.
குணங்கள். சார் நீங்கள் சொன்னதுங்க
டுவாஃப்னா குள்ளம் குள்ளம். அதான் அந்த இண்டோ சைனா அந்த சைடு மாதிரி இருக்கும்.
அதாவது குள்ளனா ரொம்ப குள்ளமாக இருக்காது சார். அது வந்து நார்மல் நம்மளோட யானை இப்போ 11 அடி அந்த மாதிரி ஏட்டத்தில் இருக்கும்போது அது ஒரு 9 அடி 8 அடி எந்த ஏரியாக்குள்ளே இருக்கும் சார்.
பாதி சைஸில் இருக்கும்.
அந்த மாதிரி ஹைட்டுக்குள்ளே இருக்கும்.
ஹைட் குறைவாக இருக்கும்.
அந்த இந்தோ சீனா பார்டர்ஸில் அந்த மாதிரி இதுங்களெல்லாம் இருக்குங்க.
இந்தியாவிலேயும் அப்போ எத்தனை வகை இருக்குது சார்?
இந்தியாவில் ஒரு வகையானதான், ஒரு வகை யானை தான்.
ஒரே வகை தான்.
ஏன்னா பெண்ணுக்கு தந்தம் கிடையாது இந்தியனில். ஆப்பிரிக்கனில் பெண் யானைக்கும் தந்தம் இருக்கும்.
ஆண் பெண் ரெண்டுத்துக்குமே தந்தம் இருக்கும்.
தெரியுதா? துந்திகை பெருசு இந்தியன், ஆப்பிரிக்கன் வந்து துந்திகை சின்னது.
ம்.
இந்தியன் வந்து வெயிட் அதிகம் கம்மி, ஆப்பிரிக்கன் வந்து
ஆப்பிரிக்காவில் வெயிட் அதிகம்,
வெயிட் அது
வெயிட் அதிகம், ஹைட்டும் அதிகம்.
ஹைட்டும் அதிகம் ஆப்பிரிக்காவில் எலிஃபென்ட்ஸில்.
தெரியுதுங்களா?
காது அது கொஞ்சம்
காது.
அதெல்லாம் வந்து ஹைட்டு வெயிட்டு ரெண்டுமே வந்து ஆப்பிரிக்கன் எலிஃபென்ட்ஸ் ரொம்ப ஜென்டிக்காக இருக்கும்.
ஆமாம்
எலிஃபென்ட்ஸ் இந்தியன் ஏசியன் எலிஃபென்ட்டு கொஞ்சம் மீடியமாக இருக்கும். அதே மாதிரி தும்பிக்கையிலேயோடைய நுனிகள் வந்து வேறு மாதிரி இருக்கும் சார். நம்மளுடைய யானைகளில் அந்த விரல் முறையான பிடிப்புகள் இருக்கு இல்லையா, அதோடைய ரெண்டு யானைகளுக்கும் வேற விதமான இருக்கும். விரல் அந்த அதாவது தும்பிக்கையோட முனை வந்து வேறுபட்டிருக்கும் சார்.
நமது ஆசிய யானைகள் வேற, ஆப்பிரிக்க யானைகள்
ஆப்பிரிக்கால அந்த இந்த மாதிரியான வேரியேஷன் இருக்கு. ஸோ அதே மாதிரி நம்ம இதுலேயே வந்து யானைகள்லேயே தந்தம் இல்லாத ஆண் யானைகளும் ஒரு சில இடங்கள்ல இருக்குங்க சார்.
ஆமாம். தந்தம் உள்ள பெண் யானையும் இருக்குது.
தந்தம் அதாவது நம்மளுடைய தந்தம்ன்றது காமன் சார்.
நம்ம
அது தந்தம்ன்றது காமனு, டஸ்க்குன்னுவாங்க.
டசஸ்.
ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பெண் யானைகளுக்கு வளரும், ஒரு சில யானைகளுக்கு வளரும், அது சைஸ் சின்னதாக இருக்கும் சார், அவ்வளோதான் இருக்கும்,
சரி, ஏன்னா இவ்வளோ பெருசாக இருக்கும்.
வெளியில தெரியாது.
வெளியில தெரியாது.
அது வந்து டஸ்க்கு கிடையாது, அது பேர் டசஸ்.
ஆமா, அதாவது பெண் யானைகளுக்கும் ஒரு சில யானைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தந்தம் வளரும், கொஞ்சம் சின்னதாக வளரும்.
பெண் யானை.
ஆண் யானைகளுக்கு பெரிய அந்த தந்தம்ன்றது ரொம்ப பெருசாக வரும், வெளியில வரும். ஒரு சில ஆண் யானைகளுக்கும் தந்தம் இல்லாமையும் வந்து இருக்குங்க சார். தந்தம் இல்லாமே வரும். அது ஜெனட்டிக்கல் இஷ்யூவால அதுங்களுக்கு அந்த கால்சியம் இது அது பேர் வந்து மக்னா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சார்.
ஆமாம், மாக்னா மாக்னா மக்னா
மக்னா ஆணைகள் யானைகள்னு சொல்லுவாங்க.
ஆனா அது ஆண் யானைக்கான எல்லா உடல் திறனும் இருக்கும்.
ஆண் யானைக்கான எல்லா இதுவுமே இருக்கும், எல்லாமே இருக்கும், ஜெயின்டிக்காக இருக்கும். என்ன சொல்ல போனால் நார்மல் இதுக்கு டஸ்க் எலிஃபென்ட்ஸை விட கொஞ்சம் ஜெயின்டிக்காகவும் இருக்கும், கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும் சார்.
பவர் அதை வச்சு தான் அதை டேம் பண்ணி மற்ற யானைங்களை பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அதை.
பலமானதா இருக்கும்.
ஃபாரஸ்ட்லேயே இருக்குது. மொத்தமாக வளர்க்குறாங்க. இந்த மாதிரி மற்ற யானையை வண்டியில் ஏற்றணும் இல்லை துரத்தணும். அதுதான் முன்ன யானை பிடிச்சிட்டு இருந்தாங்க.
கும்கி யானைகளாவே வந்து பார்த்தீங்கன்னா பெண் யானைகளை தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க சார்.
அதுதான் யானை
ஃபர்ஸ்ட் வந்து கும்கி யானைனாலே பெண் யானை தான் சார். ஒரு காலத்துல வந்து கும்கினாலே பெண் யானைகளை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அது வந்து ஆண் யானைகளுக்கும் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆண் யானைகளையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க, கொண்டு வர ஆரம்பிச்சாங்க.
கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க,
ஆனால் முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யானைகளை வந்து இது கட்டுப்படுத்துறதுக்கு பெண் யானைகளை தான் பெரும்பாலும் நிறைய யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த இதுக்காக இன்னும் மோர் பவர் நீடு அப்படின்றப்ப, அதாவது அந்த இடத்துல அதை இது பண்ண ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்காக மேல் எலிஃபென்ட்ஸு அதை இது எடுத்துகிட்டு வந்து இது பண்ணாங்க சார்.
கொண்டு வந்திருக்காங்க.
அதில் ஏன்னா அந்த இடத்துல வந்து சண்டைகள் நடக்கும், யானைகளை வந்து காட்டு யானைகளை கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கான பல விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து இன்னும் ஈஸியாக வந்து மயக்க ஊசி செலுத்துகிற அந்த இதுவெல்லாம் வந்துருச்சு. ஸோ நமக்கு வந்து ஈஸியாக டஸ்க்கு போட்டு இது ஒரு டாட் அடிச்சோம்னா அது இது பண்ணோம்னா அது மைக்ரேட் இது ஆகிடும், மயக்கமாக ஆரம்பிக்கிறோம். ஸோ அரை மயக்கத்தில் இருக்கிறப்பயே அதை காலை கட்டி கொஞ்சம் டஸ்க்கு பண்ணி வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறோம். யானைகளை வச்சு எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு சில இடத்துங்களில் கும்கி யானை இல்லாமல் கூட இது பண்ணி ஜேசிபியோட உதவியோட கூட வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஒரு சில இடங்கள்ல. ஸோ ஆனால் வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அந்த சண்டை ஆக்ரோஷத்தை குறைச்சி தான் எடுத்துகிட்டு வரணும்.
அடக்கி தான் கொண்டு வரணும்.
அப்போ வந்து அந்த பவர் நீடுறப்ப ஆண் யானைகளுக்கு பெண் யானைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த பவர் வந்து கம்ப்ரமைஸ் பண்ணுறப்ப நீடு வந்து ஆண் யானைகளுக்கு நல்லா இருக்குன்றப்ப தந்தம்லாம் வச்சு இது குத்துறது அந்த இது பண்ணுறதெல்லாம் இருக்கிறப்ப ஆண் யானைகள்லாம் உள்ளே எடுத்துகிட்டு வந்து ஆயுதமாக எடுத்துகிட்டு வந்தோம்.
தந்தம் ஒரு ஆயுதமா பயன்படுது.
அதே மாதிரி கும்கி யானை கான்செப்டை எடுத்துகிட்டு வந்தது நம்ம தமிழகத்தில் சார்ந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடிய ட்ரைபிள்ஸ் தான் முதல் முதல்ல இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணது. நம்ம தான் நம்ம வனத்துறை மூலயமா தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கும்கி கான்செப்டை எடுத்துகிட்டு வந்தது. ஸோ நம்ம வனத்துறை மூலியமாக தான் அதுக்கு அடுத்து தான் மற்ற இடங்கள்லையும் கேரளா கர்நாடகாக்கெலாம் நம்ம தான் ட்ரெயின் பண்ணி கொடுத்தோம்.
கேரளா கர்நாடகாலாம் போய்
ஃபர்ஸ்ட் கொடுத்த யானைகள்லாம் நம்ம கிட்ட இருந்து அந்த யானைகளை ட்ரெயின் பண்ணி கேரளாக்கும் இல்லை மற்ற இடங்களுக்கும் கும்கி யானைகள்லாம் நம்ம கொடுத்தது. கேரளால நிறைய வீடுகளில் பெட் அனிமலாக வளர்க்குறது இது பண்ணுறதுலாம் வந்து யானைகளை வச்சுட்டு இருந்தாங்க அன்றளவும். ஸோ ஆனால் வந்து அந்த கும்கி யானைன்ற ஒரு இதுக்கு அந்த பயிற்சி கொடுக்கப்பட்டு அந்த யானையை வந்து ஒரு முரட்டுத்தனமான யானையை உருவாக்கி அந்த சக்தியான முரட்டுத்தனமான அந்த யானையை உருவாக்குறது நம்ம வனப்பகுதியில் இருக்கக்கூடிய, குறிப்பாக நம்ம முதுமலை தெப்பக்காடு முகாமில் இருக்க ட்ரைபிள்ஸு, ரெண்டாவது நம்ம ஏடிஆர் கோழி கமிட்டி முகாமில் இருக்கக்கூடிய ட்ரைபிள்ஸ், இவங்க தான் டாப் ஸ்லீப்.
பயிற்சி கொடுக்கப்பட்டது. டாப்ஸ்
இந்த வனப்பகுதியில் இருக்க ட்ரைபிள்ஸ் தான் வந்து எலிஃபென்ட் அந்த காலத்துலேருந்தே காலங்காலமாக ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. வைல்டுக்குள்ளே போயிட்டு ஒரு எலிஃபெண்ட்டை கேப்சர் பண்ணி அதை ட்ரைனிங் பண்ணி அந்த போர்களுக்கு உத்திகளுக்கு உபயோகத்துக்கு ட்ரைன் பண்ணதுமே அவங்க தான் அந்த காலத்துல இருந்தே. ஸோ அதனால அவங்களுக்கு யானைகளை கையாளுறதுல ரொம்ப அறிவு கூர்ந்தவங்களா இருந்தாங்க அந்த காலத்துல இருந்தே. காலங்காலமாக அவங்களுக்கு அந்த பயிற்சி இருக்கு.
பயிற்சி இருக்கு.
ஜெனட்டிக்கலாக அவங்களுடைய வம்சாவளி அந்த பீப்புள்ஸ்க்கு அந்த நல்லாவே அதை கூர்ந்த அறிவுகளும் அந்த பீப்புள்ஸ்க்கு இருந்தது.
பட்டத்து யானைன்னு சொல்லி அது மன்னர்
மன்னனுடைய
மன்னர்
இது நம்ம அலெக்சாண்டர் ஸ்டோரி பார்த்து இந்த புருஷோத்தமன் இந்த கிங்கு யானை படம் வச்சிருந்தாங்க.
அலெக்சாண்டரே ஆமா, யானைப்படையால தான் அவரு பயந்து போய் எலெக்ஷன் தோத்தது காரணமே யானைப்படையால தான்.
அவங்க பயந்து
அலெக்சாண்டர்.
ஏன்னா உலகத்துல யானைப்படையை வச்சிட்டு இருந்த ஒரே நாடு நம்ம இந்திய நாட்டுல இருந்தவங்க தான் யானைப்படைன்ற ஒரு கான்செப்டே இருந்தது.
யானை படையை வச்சு அதுக்கு ட்ரைனிங் கொடுத்து எல்லாம் வச்சிருந்தாங்க.
ஆமா, வேற எந்த
பட்டத்து யானைன்னு அதுக்கு பேர்.
மக்னாங்கிறது அதனுடைய குணங்கள் என்ன சார்? அது பார்த்தா அதிகம் பேர் பயப்படுறாங்க. மக்னா யானைனாவே
ஃபெரோஷியஸ்ஸு, ஸ்ட்ரென்த் அதிகம் ப்ளஸ் அதுக்கு
அது எல்லாமே செக்ஷுவல் கம்யூனிகேஷன்ல இருந்து எல்லாமே நார்மலா இருக்கும். என்னன்னா மேட்டிங் இல்ல சார், மேட்டிங்கும் நல்லா மேட்டிங்குமே பண்ணும், மாட்டும் பண்ணும் சார்.
மேட்டிங் பவர் கிடையாது அது. மக்னா மேட் பண்ணா நியூஸ் எனக்கு தெரியும்.
மேட்டிங் சென்சஸ் எல்லாமே இருக்கு சார், எல்லா சென்சஸுமே இருக்கும். ஸோ என்னன்னா அந்த டஸ்க் இல்லாதப்போ அது உங்களோட அந்த இது கொஞ்சம் அந்த சென்சிபிளாக இருக்கும் சார், கொஞ்சம் இதுவாக இருக்கும் சார். கொஞ்சம் ஆண் யானைகளுக்கே பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனிமையில் இருக்கிறப்ப, கூட்டத்துலேருந்து தனிமைப்படுத்தப்படுறப்ப ஒரு லோன்லினஸ் இருக்கும் சார். தனிமையாக இருக்கிறப்ப அப்போ வந்து இப்போ நம்மளே கூட ஒரு தனிமைப்படுத்தப்பட்டோம்னா ஸ்ட்ரெஸ்ஸு நிறையா இருக்கும், டிப்ரெஷன் இருக்கும்.
ஃப்ரஸ்ட்ரேஷனில்
அந்த இடத்துல அதுங்க என்ன பண்ணுதுன்றதை நம்மளால நம்ம என்ன கோவம் அதிகமாக இருக்கும் எல்லாம்.
மனிதனையே நம்ம கணிக்கிறது சிரமம்.
ஆமாம், இதே தான் ஆண் யானைகளுக்கும். ஸோ ஆண் யானைகள் இப்போ வந்து ஒரு 13-14 வயசு இருக்கும், ஒரு கூட்டத்தோட குழந்தையிலேருந்து இருந்துட்டு திடீர்னு நீ வயசுக்கு வந்துட்டு வெளியில போன்னு தள்ளி விட்டுருதுங்க கூட்டத்துலேருந்து. ஸோ அப்போ என்ன ஆகும், அதுங்களுக்கு அந்த இடத்துல வந்து அந்த பருவ நிலைக்கு வந்த பிறகும் இதில் மஸ்கு வேறு வரும், மதம் பிடிக்கும். மதம் பிடிக்கிறது ஒரு நேச்சுரலாக ஒரு நல்ல சிம்டம்ஸ் யானைகளை பொறுத்த வரைக்கும் தேவை, முக்கியமான ஒரு தேவை.
ஓ, தேவை
நேச்சுரலாக அதுங்களுக்கு மதம் வந்து ரெகுலராக வந்தால் தான் அதுங்களுக்கு கரெக்டான ஒரு இது உள்ள ஹெல்த்தி கான்செப்ட் அது. ஸோ அப்படி இருக்கிறப்ப அந்த மஸ்கு டைமில் கொஞ்சம் ரெகுலராக இருக்கிற மைண்ட் செட்டப்போட கொஞ்சம் அக்ரிசிவாக வேற இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து கொஞ்சம் ஃபெரோஷியஸாக இருக்கும். மற்ற பெண் யானைகள் வந்து இதுக்கு தேடுதல் இருக்கும். ஆண் யானைகளுக்குள்ளே வந்து அந்த காரிடாருக்குள்ள எல்லைகள் ரீதியான சண்டைகள் நடக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த டைமில் நடக்கும் சார். நம்ம கோயில் யானைகளுக்கு திடீர்னு மதம் பிடிக்கிறதுன்றப்ப அந்த டைம்லேயே வந்து நல்லா வளர்த்துட்டு இருக்க பாகனையே வந்து இறக்கும்.
வாகனே
அதுக்கப்புறம் அது மஸ்கு குறையிறதுக்கு குறைஞ்சி ஒரு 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 மாதம் 2 மாதம் கழிச்சு தான் அதோட பாகனை தேடும், அழுவோம், சாப்பிடாம இருக்கும், டிப்ரெஷன் போவோம், எல்லாமே நடக்கும். ஸோ அந்த மஸ்கு டைம்ல ஒண்டி தான் அந்த இடத்துல இருக்காது, அந்த மாதிரி விஷயம் இருக்கும்.
ஆனா அந்த நேரத்துல
அதே மாதிரி இப்போ இந்த காட்டு யானைகள் மஸ்கு இல்லாத டைம்லலாம் ஏன் ஃபெரோஷியஸாக இருக்குன்னா அதுங்களை இடத்த விட்டு வெளியில வர்றப்ப டிஸ்டர்ப் ஆயிடுங்க. இப்போ காட்டு யானை காட்டுக்குள்ளே போய் பார்த்து நீங்கள் போய் பார்க்கும்போது நம்மளை பார்த்து பெரும்பாலும் ஓடுதான் செய்யும்.
பயப்படும்,
கூட்டமாக இருக்கும் போதுமே நம்மளை பார்த்து நாங்களாம் பயந்து ஓட ஆரம்பிச்சிடும்.
நேரம் நிற்காது,
அன்லஸ் குட்டி இருக்கணும்.
குட்டி இருக்கணும்,
குட்டி இருந்துச்சுன்னா அந்த தாய் வந்து அட்டாக் பண்ணும்.
கோபம் வரும், குட்டியை பிடிக்க வர்றாங்க அப்படிங்கிற
ஆமாம், அப்படிதான் இருக்கும். அதை ப்ரொடெக்ட் பண்ணுறது யானைன்ட்டு இல்லை.
அதுதான் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் வரும். எந்த அனிமல்ஸ் போனாலும் அப்படிதான்.
அதனால தான் இந்த உலகமே ஒரு உயிரோடு இருக்குது. அந்த தாய்மைன்றது அதுதான் குழந்தைங்க உயிரை, அது ஹியூமன் பீயிங்காக இருந்தாலும் சரி,
தாய் தன்னுடைய குழந்தையை காப்பாத்துறதா முதல் நோக்கமா இருக்கும்.
எல்லா உயிரினுக்கும் சமம் சார்.
அனிமல்ஸாக இருந்தால் பேர்ட்ஸ் இருந்தாலும் சரி, அதுதான் மெயின். உலகத்திலேயே சிறந்தது அதான் நம்ம
ஆமா.
தாய் தான்.
சொல்ல முடியும்.
தாய்மை.
நம்ம வீட்டில் வளர்த்துற நாய் குட்டி போட்டிருக்கும் போது வேற யாராவது வந்தாங்கன்னா நம்ம வீட்டை தேடாமே விடாது, நம்மளே கடிக்கும்.
நம்மளே கடிக்க உதவும். நம்மளே கடிக்க வைக்கக்கூடாது. ஆமா.
அதனால தான் அது ப்ரொடெக்ட் பண்ணுது.
ம்.
ப்ரொடெக்ட் பண்ணி பாப்புலேஷன் இன்க்ரீஸ் பண்ணுது. இத்தனி பிரச்சனைங்க இருந்தும், ப்ரெடேட்டர்ஸ்லாம் இருந்தும், அதை காப்பாற்றி அது வளர்ந்து அந்த ஒரு லெவலுக்கு வருதுன்னா அது தாய்மை தான்.
ம். ம்.
அதில் அந்த வேலையை வந்து மனிதர்கள் செய்ய மாட்டேன்றாங்க.
ஆமா. இப்ப குட்டிங்களையுமே வந்து புலிகளுமே வேட்டையாடும் சார்.
ஸ்கூலில் படிக்கிறான் பையன், தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டு 12 வயசு வரைக்கும் தாய் தான். தாய் உன்னுடைய கேரக்டர் அப்படியே அந்த குழந்தைக்கு வரும்,
குழந்தைக்கு இருக்கும்,
ம்.
தெரியுதுங்களா? ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கான், ஒரு பென்சில் எடுத்துகிட்டு வந்துருக்கான். தாய் வந்து ரொம்ப பென்சில் எடுத்துகிட்டு வந்துட்டியா, பாரு என்ன பாரு புத்திசாலின்னா அவன் கெட்டான். அதோட அவன் கேரக்டரே திருடனாக தான் போவான் அவன்.
ஸ்பாயில் ஆகிடும்.
அப்போவே கண்டித்து, நீ போய் ஏன் பண்ண, கூட்டின போய் மன்னிப்பு கேளு, இந்த கொடு அப்படின்ட்டு அந்த இது பாடம் கற்பிச்சிட்டாங்கன்னா இந்த மர்டரு இதுக்கெல்லாம் அங்கேயே அவுட்டு.
இந்த 13 14 வயசுக்குள்ளேயே அந்த பையனுக்கு தேவையான.
அதுக்கப்புறம் தந்தை கிட்ட போகிறோம். அப்புறம் தந்தையினுடைய ப்ராக்டிஸ்.
ஓ, அம்மா கிட்ட இருந்து அப்பா கிட்ட போவான்.
ஃபஸ்ட்டு மதர் தான், மதர் என்ன சொல்கிறாங்களோ அதுதான். அந்த மாதிரி தாயின் கால் அடியில் தான் மோட்சம் இருக்குது.
<laughs>
எல்லா தாய் மாதிரியே கிடையாது, தெரியுங்களா? இப்போ எடுத்துன்னு போய் தொட்டியில் போட்டு போடுற தாய் காலில் மோட்சம் இருக்குமா? தெரியுதுங்களா? திருட்டுத்தனமாக இது பண்ணுறது. அந்த அந்த வளர்ப்பு நீங்கள் புத்தர் எடுத்துக்கோங்க, சிவாஜி எடுத்துக்கோங்க, தாயினுடைய இதுதான் டீச்சிங், வீர கதைகள்லாம் சொல்லி, தெரியுதுங்களா? அதை வந்து அப்படியே கொண்டாடணும். அது மனுஷங்களில் இல்லை.
14க்கு பிறகு அப்பாவை தான் ஃபாலோ பண்ணுவான்.
ஆமாம், அந்த அது வரைக்கும் அப்பவும் இருக்கும் மதர்கிட்ட. அதுக்கப்புறம் அவன் வந்து வேற ரக்கம் முழிச்சிடுச்சு.
அடல்ட் ஆகுறான் அவன். <laughs>
14 வயசு ஆயிடுச்சுன்னா பொண்ணுக்கு வந்து 9 இயர்ஸு, தெரியுதுங்களா?
ஓ, ஆணை விடவும் பெண்ணுக்கு வயது குறைவுலேயே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி அதுதான்.
மெச்சூரிட்டி வந்துடுது.
ஆண் வந்து 14 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா அவனுக்கு எல்லாமே மனுஷனுக்கு உண்டான எல்லா ஈவெண்ட்டும் கம்பல்சரி, தெரியுதுங்களா? அந்த வரைக்கும் வளர்றதுல அவன் கம்ப்ளீட்டாக தாய் கிட்ட தான் இருக்கிறான். அந்த தாய் சரியாக வளர்க்கலன்னா இந்த திருடு நடக்கிறது, எல்லா ஃப்ராடு நடக்கிறது அவன் தாய் சரியில்லைன்னு தான் அர்த்தம்.
நீங்க பல கிரிமினல்லாம் பிடிச்சிருப்பீங்க, விசாரிச்சிருப்பீங்க.
என்ன பண்ணணும் நீங்கள் இது ஸ்பிரிச்சுவலாக பார்த்தீங்கன்னா கூட சரி, தெரியுதுங்களா?
<laughs>
ஆன்மீக மூலமாக பார்த்தாங்க சரி, அந்த தாய் சரியாக வளர்க்கலன்னா முடிஞ்சது கதை. அவனை என்கரேஜ் பண்ணக்கூடாது. தப்பு செஞ்சான்னா தண்டி கொடுக்கணும், வீரக்கதைகள் சொல்லணும், தெரியுதா? ஏதாவது ஒன்று சொல்லணும்.
அறம்,
அதுக்கு நீங்கள் படிச்சிருக்கணும்னு ஒன்றும் கிடையாது. காமன் சென்ஸ் தான் அவனுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறது.
ஓ, கல்வி அறிவுங்கிறது அவசியம் இல்லை.
ஸ்டார்ட் ஆகுறதே அந்த பேசிக் டிசிப்ளின் இல்லைன்னா போச்சு.
அண்ட் அந்த தாயை தான் அவன் உயிரை கொடுப்பார், காப்பாற்றி இவனை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி. பழைய கதைகள்லாம் படித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தந்தை கிட்ட ட்ரைனிங் ஆகுறது அந்த ஏஜ் தாண்டின அப்புறம் தான். ஃபஸ்ட்டு அவனுக்கு கேரக்டர் ஃபார்மாக வருது. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைந்தாங்களா, அந்த தொட்டில் பழக்கம் இந்த தாய் கண்ட்ரோலில் இருக்கிறது தான்.
இங்கிருந்து தான் வரும்.
இங்கேருந்து தான் இருக்கும். உலகத்துக்கே தாய்மை தான். இப்போ அந்த தாய் இல்லை, பாரத தாய் போச்சு, ஆண்டியும் அக்கா தான் இருக்காங்க இப்போ.
தாய் பண்பு யார்கிட்டையும் இல்லை.
போச்சு, அவ்வளோதான்.
யானைகிட்டையும் அந்த தாய் பண்பு இருக்கு. அது குட்டி
எல்லாத்துக்கும் இருக்குதுங்க. அனிமல்ஸ் மாறல, அதுதான் ஹியூமன்ஸுக்கு மேட்டிங் டைமே கிடையாது.
ஹியூமன்ஸ் மாறிட்டோம்.
அனிமல்ஸ்க்கு சீசன்
மேட்டிங் சீசன் இருக்கு,
சீசன் இருக்குது.
எல்லா அனிமல் எல்லா பேர்ட்ஸ்
எல்லாத்துக்குமே இருக்கு.
They have season. அது வந்து அப்படியே எழுதிடுச்சு, அது பிரெயினில் அதுக்கு ஃபிக்ஸ்ட் ஆகிடுச்சு. மனுஷனுக்கு அந்த ப்ரிவிலேஜ் கொடுக்குது. மனுஷனால் நீச்சல் அடிக்க முடியாது, தண்ணி மேலே போக முடியாது, பறக்க முடியாது, வேகமாக ஓட முடியாது.
எல்லாமே கற்றுக்கணும்.
பட் எல்லாத்துக்கும் மூளை. இதுதான் மூளை இருந்தால் நீ பறக்கவும் செய்யலாம், தண்ணிக்கு கீழேயும் போகலாம், மேலேயும் போகலாம், எல்லாமே பண்ணலாம். அது ஒரு பிரெயின். அந்த பிரெயின் இது அது கிடையாது.
ஆனால் ரெகுலாரிட்டி எல்லாமே அது பார்த்துக்குது.
அது டிசிப்ளின் ஒன்று தான். கறி சாப்பிட்றதும் சாப்பிடக்கூடாது. நம்மளுக்குள்ள மாறிடுவோம். கொஞ்ச நாள் வெஜ்ஜு, அப்புறம் நான்வெஜ்ஜு.
வெஜ் நான்வெஜ் ரெண்டு இருக்கு.
இதுக்கெல்லாம் காரணம்லாம் media தாங்க.
அது ஒரு காரணம் சார்.
அதே தான் காரணம். அது ஒரு காரணம் இல்லை. இப்போ பாருங்கள், ஸ்கூலில் படிக்கிறாங்க, எந்த சினிமாவில் காதல் பாட்டு இல்லை அப்படி இப்படின்னு இருக்குது. புது புதுசாக கற்றுக் கொடுக்குறாங்க அவங்க. நல்ல ஒரு கதை எடுக்கலாம், ஹிஸ்டாரிக்கல் எடுக்கலாம், அடிக்கலாம், தெரியுதுங்களா?
திரைப்படம், தகவல் தொடர்பு சாதனங்கள் எல்லாமே
ஆனால் எல்லாத்தையுமே கெடுக்கிறது அந்த லாங்குவேஜ் மாற்றினது, தெரியுதுங்களா? ட்ரெஸ் ஆர்டர் மாற்றினது, அவங்க பிஹேவியர் மாற்றினது எல்லாமே சினிமா தான்.
முதல் துவக்கம் அங்கே தான் இருக்கு.
அவங்க மட்டும் அதில் இருக்காங்க. நல்லா ஹிஸ்டாரிக்கல் இப்போ மூவிஸ்லாம் எடுக்கிறாங்களே, அது இங்கிலீஷ் படத்தில் எங்கே இருக்குது? 4 பேர் 10 பேர் நின்று கோரஸ் பாடுறதெல்லாம் படம் எடுக்கிறாங்க. அவன் சப்ஜெக்ட் சொல்கிறான் அவனுக்கு,
ஒரே சப்ஜெக்ட் அதை நோக்கியே போயிட்டு இருக்கான். டிராவல்
சரிங்களா? இங்கே தான் அதுதான் இப்போ ஓடின்னு இருக்குது. அது நிறுத்த முடியாது, சரிங்களா?
கட்டுப்படுத்த முடியாது.
ஏன்னா அது ஹேபிட் ஆகிடுச்சு. அது எம்ஜிஆர் படம் இருந்தாலும் சரி, சிவாஜி படம் இவங்கெல்லாம் பார்க்குறோமே, நம்ம டைமில் பார்த்தது அந்த லாங்குவேஜ், பேசுகிற லாங்குவேஜ் டிசிப்ளின் அது, தெரியுதுங்களா? அதெல்லாம் போச்சு. புது புதுசாக உருவாக்கி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்குறாங்க. அவன் அதே டைலாக்கை இன்னொருத்தருக்கு அடிக்கிற வரைக்கும் அவனுக்கு தூக்கம் வராது.
தெரிஞ்சதை சொல்லிடணும்.
தெரியுங்க சார்? எப்படி ரேப் பண்ணுறது, தெரியுதுங்களா? எப்படி திருடுறது, அதுக்கு உண்டான ஐடியாஸ் என்ன, எந்த கிழமையில திருடுறது, இதெல்லாம் சொல்லி கொடுக்குறவங்க அவங்கள பற்றி போட மாட்டாங்க. சினிமாக்காரனை பற்றியே வராது. அவன் ஹிஸ்ட்ரியை பற்றி ஏதாவது ஒரு சினிமா வந்துருக்குதா, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அடிப்பாங்க. Police department, revenue department, forest department எல்லாத்துலேயும் கிரிமினலாக ஹைலைட் காமிப்பாங்க. இது
ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்கிறத பற்றி காட்ட மாட்டாங்க.
காமிக்க சொல்லுங்களேன். ஒவ்வொரு ஹீரோ எப்படி ஹீரோவா ஜீரோவான்னு தெரியும் போல.
காட்ட மாட்டாங்க. அதுக்குள்ள அதை கை வைக்க மாட்டாங்க.
இதில் நல்லவங்க இருக்காங்க, தெரியுதுங்களா? எத்தனையோ. அதுக்கு வந்துட்டு நான் மொத்தம் சினிமா இண்டஸ்ட்ரியை நான் சொல்ல, பட் அந்த இதை நல்லா யூஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம யங்கர் ஜென்ரேஷனுக்கு அப்போ தான் சூப்பர் பவர் ஆகும் இந்தியா.
ம்.
உண்மையிலேயே தான்
பணம் இல்லை, ஒழுக்கம்தான்.
ம். கண்டிப்பா.
அந்த ஒரு ஒழுக்கத்தை வச்சு தான் வேர்ல்டையே கண்ட்ரோல் பண்ணாங்க பிரிட்டிஷ்காரன்.
ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி.
டிசிப்ளின்,
ஆமாம், உலகத்தினுடைய
தெரியுதுங்களா? டிசிப்ளின் தான் அவன் இத்தனைக்கும் சின்னது, தமிழ்நாட்டோட சின்னது சொல்லலாம்.
பாப் limitation area.
அதுதான் அது அவன் sun never sets in British empire அப்படின்னு.
ம்.
அவன் சூரியன் அஸ்தமாவே ஆகாது அவனுடைய இதில்.
ஆமாம், எல்லா
ஏன்னா அங்கே எல்லா இடமே அவங்க நாடுங்க தான்.
நாடுகள்லையும் அவனுடைய கொடி பறந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், அந்த டிசிப்ளின் எங்கேருந்து வரணும்னா தாய் தான்.
ம்.
தாய்கிட்ட தான்.
கண்டிப்பா.
அந்த தாய் காலில் அடியில் தான் மோட்சம் இருக்குது. <laughs>